வணக்கம். இந்த காணொலியில் எப்படி ஒரே மெத்தட் யூஸ் பண்ணி தனி வட்டி, கூட்டு வட்டி, அதற்கான வேறுபாடு, மொத்த தொகை இது எல்லாமே கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த கேள்வியில் ரூபாய் ஐயாயிரத்துக்கு ரெண்டு வருடத்திற்கு எட்டு பர்சன்டேஜ் கூட்டு வட்டி வீதத்தில் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குமான வேறுபாடு என்ன அப்படின்னு தான் கொஸ்டின். இப்போது இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இங்கே ரெண்டு வருஷம், ஸோ ஸ்டெப் ஒன்று ஸ்டெப் டூ அப்படின்னு எழுதிக்கோங்க. ஒருவேளை மூணு வருஷம் கேட்டிருந்தாங்கன்னா மூணாவது ஸ்டெப் இந்த இடத்துல எழுதிக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் அசல் தொகை இருக்கு இல்லையா, அசல் வந்து எட்டு பர்சன்டேஜ் கூட்டு வட்டி சொல்லியிருக்காங்க. அப்போது ஐயாயிரம் இன்ட்டு எட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட், நம்ம இதை அடித்து அடிச்சுட்டு மீதம் என்ன இருக்குது, ஐம்பது இன்ட்டு எட்டு நானூறு ரூபாய் கிடைக்கும். இந்த நானூறு ரூபாய் என்ன பண்ணணும்னா ஸ்டெப் ஒன்று ஸ்டெப் டூ ரெண்டுலேயுமே எழுதிக்கணும். ஒருவேளை மூணு வருடம் அப்படிங்கிறப்போ ஸ்டெப் த்ரீ இருந்தால் அங்கேயும் இதே நானூறு ரூபாய் தான் எழுதணும். அடுத்து இந்த நானூறு ரூபாய்க்கு எட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த ஜீரோ ஜீரோ அடிச்சிட்டோம்னா முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். இந்த முப்பத்தி ரெண்டை ஸ்டெப் டூவில் எழுதிக்கணும். ஓகே தானே? இப்போது இவ்வளோ தான் நம்மளோட ஸ்டெப் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் போடுறது தான். தனி வட்டி அப்படின்னா இந்த முதல் நானூறு நானூறு இருக்குல்ல, இது ரெண்டையும் ஆட் பண்ணி எழுதும்போது நமக்கு தனி வட்டி கிடைச்சிரும். கூட்டு வட்டிங்கிறப்போ இந்த எண்ணூறோட நம்ம ரெண்டாவது ஸ்டெப்பில் கண்டுபிடிச்ச முப்பத்தி ரெண்டு இதையும் சேர்த்து எழுதும்போது கூட்டு வட்டி கிடைச்சிரும். நம்ம கொஸ்டினில் இப்போ என்ன கேட்டிருக்காங்க, தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்குமான வேறுபாடு தானே. ஸோ இந்த தேர்ட்டி டூ அப்படிங்கிறது தான் அந்த டிஃப்ரெண்ட்டு. தனி வட்டியில் மொத்த தொகை எவ்வளோ, கூட்டு வட்டியில் மொத்த தொகை எவ்வளோ, இந்த மாதிரி கூட சில நேரங்களில் கேள்விகள் கேட்கலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தனி வட்டியை ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுட்டோம். இந்த தனி வட்டியோட அசல் தொகையை கூட்டி எழுதணும் அப்படின்னா மொத்த தொகை கிடைக்கும். அதே மாதிரி இந்த கூட்டு வட்டி கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த கூட்டு வட்டியோட அசல் தொகையை கூட்டி எழுதும்போது கூட்டு வட்டியோட மொத்த தொகை கிடைக்கும். அவ்வளவுதான். இதே கேள்வியை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே இரண்டு வருடத்துக்கு கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, இதை மூணு வருடத்துக்கு செக் பண்ணி பார்த்துட்டு என்ன ஆன்சர் வருது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.